Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒரு பத்து சென்ட் இடம், ரெண்டு வீட்டோட வந்து பார்த்திங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்திருக்கு. அதை பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. வெளியிலேயே வந்து அவுட் சைடில் ரெண்டு பக்கம் ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வசதி, குளிக்கிறதுக்கு தனியாகவும் உங்களுக்கு டாய்லெட் வசதி தனியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது நல்லா தனியாக கட்டி வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு கார் ஷெட் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி பில்டிங் தான். முன்னாடி மட்டும் வந்து ஓடு போட்டிருப்பாங்க, அந்த தாவாரத்துக்கு மட்டும் ஓடு போட்டிருப்பாங்க. மெயின் ரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு ஐம்பது மீட்டர் உள்ளே வந்தோம்னா வீட்டுக்கு வந்துக்கலாம். இந்த ரெண்டு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டர் கனெக்ஷன் வாங்கி வச்சுருக்கிறாங்க. அது போக செப்பரேட்டாக வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது, சேர்ந்து கிணறுங்க. அதுலேயும் வேணாலும் நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து கவர்மெண்ட்டோட பஞ்சாயத்து ரோடு, சிமெண்ட் ரோடுங்க. அதுலேருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் மெயின் ரோடு பாருங்க. அதுதான் அந்த குச்சி மாதிரி தெரியுது பாருங்க லாஸ்ட்டில். அதான் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர் உள்ள வந்தால் போதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நீங்கள் விசாரித்து பார்த்துக்கலாம். பத்து சென்ட் இடம் ப்ளஸ் ரெண்டு வீடு எல்லா வசதியோடையும் தண்ணி சௌகரியத்தோடையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. உங்களுக்கு இந்த இடத்தோட வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபைனல் ப்ரைஸ் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு வீடுங்க இப்போ வாடகை கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு மூவாயிரரூவா, அதில் ஒரு மூவாயிரரூவா, மாதம் ஆறாயிரரூவா வாடகை வந்துட்டுருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது வீடு கீது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு வீடு நீங்கள் வச்சுக்கிட்டு இன்னொரு வீடு வாடகைக்கு விடுற மாதிரி இருந்தாலும் வச்சு பண்ணிக்கலாம். இல்லை நீங்களே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது வீட்டுக்கு வந்து out side bathroom and toilet வெளியிலேயே வச்சுருக்காங்க. இது வீடு ஃபுல்லாமே ஆர்சி பில்டிங் தான், நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்குதுங்க. உடனடி கிரையம்னா நீங்கள் வந்து பாருங்கள், டக்குன்னு வந்து விலையை பேசி முடிச்சுக்கலாம். வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பெதப்பம்பட்டி டு gudimangalam வர்ற வழியில் வந்தீங்கன்னா மில்கேட் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு சம்மந்தமாக நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் டவுட்டு கிளியர் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.